வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நல் ஆசியுடனும் புரட்சி அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய ஆணைக்கிணங்க மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி முப்பெரும் விழாவாக ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினரும் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் திரு PR Manoharan அவருடைய தலைமையில் இந்த பொதுக்கூட்டம் முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. இதில் வரவேற்புரை நிகழ்த்தியவர் எஸ். ரகு, சோளிங்கர் நகர செயலாளர் அவர்கள். முன்னிலை வகுத்தவர் we. Kasinathan, மாவட்ட அவைத்தலைவர் அவர்கள். சி. அசோகன், மாவட்ட பொருளாளர் அவர்கள். நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரை நிகழ்த்தியவர் இளைய கேப்டன் திரு பிரபாகரன் அவர்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் சி. ஜெயராமன், சோளிங்கர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள். இதில் மாவட்டம் முழுவதும், குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், பிற அணி பொறுப்பாளர்கள், குறிப்பாக இந்த கூட்டமானது கூட்டமா அல்லது மாநாடா என்ற அளவிற்கு மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தன.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.